பிரபல நடிகை தனுஷ்ரீ தத்தா தனது வீட்டு அருகில் உள்ளவர்கள் தன்னை சித்திரவதை செய்கிறார்கள் என கூறி கண்ணீருடன் கதறி அழும் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. நடிகர் விஷால் நடித்த தீராத விளையாட்டு பிள்ளை படத்தில் நடித்ததன் மூலம் தமிழ் ரசிகர்கள் மத்தியில் அறிமுகமானவர் தனுஷ்ரீ தத்தா. இதில் தைரியமான பெண் கதாபாத்திரத்தில் நடித்ததன் மூலம் பாராட்டுகளை பெற்றார். இவர் தமிழ் சினிமாவுக்கு வருவதற்கு முன்னர் ஹிந்தி திரையுலகில் பிரபல நடிகையாக இருந்துள்ளார். இவரது ஆசிக் பனாயா திரைப்படம் ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றது. 2018ஆம் ஆண்டு நடிகர் நானா படேகர் மீது மீட்டு குற்றச்சாட்டு சுட்டிக்காட்டி அனைவரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கினார். தற்போது தனுஷ்ரீ தத்தா வெளியிட்டுள்ள புதிய வீடியோவில், என் வீட்டில் வேலை கூட நிம்மதியாக நடக்கவில்லை, சிலர் என்னை தொடர்ச்சியாக தவறாக நடத்துகிறார்கள், யாராவது தயவு செய்து உதவுங்கள் என கதறி அழுதபடி கூறியுள்ளார். இந்த வீடியோவானது இணையத்தில் வேகமாக பரவி மீண்டும் ஒரு முறை தனுஸ்ரீ தத்தாவின் வாழ்க்கை குறித்த கேள்விகளை எழுப்பியுள்ளது.